சரணம் சொல்லி கூப்பிடுவோம் அந்த சபரிமலை வாசனை. வரணும் வரணும் என்று அழைத்திடுவோம் அந்த வரம் கொடுக்கும் ஈசனை. அருளை தரும் ஆண்டவனை அன்பருக்கு மித்திரனை இன்று சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம் ஹரிகர சுதன் ஐயப்பனை. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. சபரிமலை வந்தவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, சபரிமலை சென்றவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை. பயம் தனையே போக்கிடுவான் பந்தளனின் பிள்ளை. அபயம் என்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை. அவனின்றி அவனியிலே அணுவும் அசைவதில்லை. சுவாமி சரணம்.